ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனமானது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். Blessed are the meek, for they shall inherit the earth. பூமியை சுதந்திரித்துக் கொள்வது எப்படி? நம் சாந்த குணத்தினால்தான் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். அதற்கு ஆங்கிலத்தில் மீக் என்று பெயர் இடப்பட்டிருக்கிறது. Meek does not connote weakness, but rather controlled strength. The word carries the need of humility and self-discipline. இரக்கத்தையும் சுய ஒழுக்கத்தையும் சங்கீதக்காரன் நமக்கு சொல்லித் தருவதை நாம் காணலாம். அதே தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூறுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்கள் உனக்கு அருள் செய்வார். முதலாவது காரியம், மனமகிழ்ச்சியாய் இருங்கள். இரண்டாவது காரியம், கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. மூன்றாவது காரியம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நான்காவது காரியம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். ஐந்தாவது காரியம், சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஆறாவது காரியம், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். ஏழாவது காரியம், நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். எட்டாவது காரியம், நீ கர்த்தருடைய நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஆமென். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டு காலத்தில் அவரே அடைக்கலம் என சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது கூறுகிறது. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஏழு நாற்பதின்படியே கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மை விடுவிப்பார். நாம் அவரை நம்பியிருக்கிறபடியினால் அவர்களை நம்மை துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சி நல்ல மருந்து என்று சொல்லி கர்த்தர் எனக்காக செய்த யாவற்றுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்று தாவீதுக்காரன் சொன்னது போல, ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சந்தோஷத்தோடு ஓடி அநேகருக்கு சுவிசேஷத்தை நான் அறிவிப்பேன், என்ன வந்தாலும் எது வந்தாலும் அப்பாவை ஸ்தோத்திரிப்பேன் என்று பாடல் பாடியது போல நீங்களும் பாடல் பாடுங்கள், மனமகிழ்ச்சியா இருங்கள், உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்புவீங்கள், காத்திருங்கள், சமாதானமாயிருங்கள், கோபப்படாதீர்கள்.
எந்த மனுஷரையும் பார்த்தாலும் என்ன வந்தாலும் ஒரு புன்சிரிப்பை மட்டும் உதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாகவே இந்த பூமியை கிறிஸ்துவுக்காக சுதந்திரித்து கொண்டு சந்தோஷமாய் சமாதானமாய் ஒரு நீதிமானை போல வாழுவீங்க. பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த ஜெபத்தை கேட்டக்கா நன்றி. கர்த்தர் எங்களுக்கு செய்த யாவற்றிற்காகவும் நாங்கள் ஒரு விசை மீண்டுமாய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.